வணக்கம் நண்பர்களே, D T H Tamil YouTube channel தங்களை அன்போடு வரவேற்கிறது. நான் உங்கள் D T H Tamizhan. இன்றைக்கான வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, D two H அப்புறம் Dish Tv அதில் வந்து ஒரு புது சேனல் வந்து சேர்த்துருக்காங்க. அது என்ன சேனல், அது என்ன சேனல் நம்பரில் வரும்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி D T H தமிழோட ஆஃபர்ஸ் அப்புறம் டிஸ்கவுண்ட்டை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய ஃபோன் நம்பர் அப்புறம் வாட்ஸ்அப் சேனல் லிங்க் வச்சுருக்கேன். அதை கிளிக் பண்ணிவிட்டு உங்களுடைய புது கனெக்ஷனுக்கான சந்தேகங்கள் அப்புறம் ரீசார்ஜுக்கான சந்தேகங்கள் கேளுங்க, நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். D two H Dish T V அதாவது வீடியோகான், இதில் வந்து பார்த்தீங்கன்னா புது சேனல் வந்து ஒன்று வந்து சேர்த்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி டாடா ப்ளே அப்புறம் ஏர்டெல்லில் வந்து தந்தி ஒன் அப்படிங்கிற சேனல் வந்து சேர்த்துருந்தாங்க. அது வந்து முழு முழுதும் பார்த்தீங்கன்னா பொழுதுபோக்கான ஒரு சேனல் தான். அந்த சேனல் வந்து இப்போ D two H அப்புறம் Dish Tv இது ரெண்டுத்துல வந்து சேர்த்துருக்காங்க. இது உங்களுக்கு ரெண்டாயிரத்தி எட்நூற்றி எண்பதுங்கிற சேனல் நம்பரில் வந்து வரும். இது நீங்கள் பணம் கட்டி பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இது எஃப்டிஐ பேக் தான் சேர்த்துருக்காங்க. நீங்கள் கடைசியாக என்ன ரீசார்ஜ் பண்ணியிருந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து இந்த சேனல் வந்து இலவசமாக வந்துடும். இதில் வந்து அதிகமாக சினிமா படம் அப்புறம் பாட்டுலாம் வந்து நிறையா வந்து ஓடிட்டுருக்கு. எப்படி நம்ம அந்த விஜய் சூப்பர் விஜய் திரை இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் இந்த சேனல் வந்து பொழுதுபோக்கான ஒரு சேனல் தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம D T H Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட ஒரு பெல் ஐக்கான் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கிங்க. அப்போ தான் நம்ம போகிற தகவல்லாம் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன் நண்பர்களே. நன்றி.